அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் துஆ செய்யும் பொழுது நம்முடைய துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், கேட்டது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் துஆவினுடைய ஆரம்பத்தில் இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்ளணும். முதல்ல எப்போதுமே துஆ செய்யணும்னு சொன்னால் ஆரம்பத்தில் அல் ஹம்து ஓதணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர். அல்லாஹ்வை புகழணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது நபியின் மீது சலவாத்து சொல்லணும். அடுத்ததாக அரபி துஆக்கள் எதுவெல்லாம் நமக்கு தெரியுமோ அதை கேட்கலாம். அடுத்த தமிழில் கேட்டுக்கலாம். கடைசியாக முடிக்கும் பொழுது சலவாத்து ஓதுன்னு, அடுத்தது அல்லாஹ்வை புகழ்ந்து அந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் முடிக்கணும். அப்போ துஆவுடைய ஆரம்பத்தில் ஹம்து சலவாத்தெல்லாம் ஓதிய பிறகு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த அல் அஹது ஸமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்ற இந்த துஆவை நாம் சேர்த்து கொள்வோமேயானால் அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக ஆகும். இதனுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே என்னுடைய இரட்சகன், உன்னை தவிர வணக்கத்திற்கு தகுதியான நாயன் யாரும் இல்லை, நீ தனித்தவன், தேவையற்றவன், அனைவரும் உன்னிடமே தேவையுள்ளவர்கள், அவன் யாரையும் பெறவும் இல்லை, எவராலும் அவன் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்ற சாட்சியத்தின் பொருட்டால் நான் உன்னிடம் கேட்கிறேன். அப்போ இந்த துவாவை வந்து ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்கன்னா ஓதிக்கிட்டு இருந்தாங்க. இந்த துவா ஓதுறத அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டாங்க. கேட்ட உடனே சொன்னாங்க அந்த சஹாபியை பார்த்து, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த பெயரின் பொருட்டால் எதை கேட்டாலும் கொடுப்பானோ, எந்த துஆ கேட்டாலும் கிடைக்குமோ, அங்கீகரிக்கப்படுமோ, அப்படிப்பட்ட ஒரு பெயரால் நீங்கள் துஆ செய்துள்ளீர்கள் என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க. எனவே நம்ம நம்முடைய துஆக்களில் இந்த வார்த்தையை சேர்த்து கொள்வோமேயானால் இந்த வார்த்தையை சேர்த்து கொள்வோமேயானால் நிச்சயமாக நம்ம துஆ கபூலாகும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த அல் அஹது ஸமதுல்லதி லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது என்ற இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் நாம் சேர்த்து கொள்வோம். நம்முடைய துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆவாக அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன்.